வேஸ்ட் பாட்டில் இருந்ததுன்னா தூக்கி போட வேணாம். ஒரு பாக்கெட் காஃபி தூள் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு ஆர்ட் பார்க்கலாம்.
சிசர்ஸ்
எதுவுமே யூஸ் பண்ணாமல் A4 ஷீட்டை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நமக்கு அன்ஈவன் ஷேப்ஸ் தான் வேணும். ஸோ don't worry, நீங்கள் என்ன ஷேப் வந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ப்ரூ எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பேப்பர்ஸ் எல்லாம் அதில் அந்த மாதிரி நனைச்சி எடுத்து காய வச்சிடலாம். ரெண்டு சைடும் ஈவனாக இருக்க மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஓவராக டிப் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் லைட்டாக மட்டும் நனைச்சி எடுத்து காய போட்டுருங்க. 2 ஹவர்ஸ் ஃபேனு கடியில் வச்சிங்கன்னா நல்லா அந்த மாதிரி காஞ்சு வந்துடும்.
ஒரு
இப்போ நம்ம இந்த மாதிரி மெழுகுவர்த்தி பற்ற வச்சு அதில் சைட்ஸ் எல்லாம் மட்டும் லைட்டாக பர்ன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை பாட்டிலில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் கொஞ்சமாக ஃபெவிகால், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டிலில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரேண்டமாக அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். கேப் இல்லாமல் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பாட்டில் அப்ளை பண்ணி உங்களுக்கு பேஸ்ட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேப்பரில் லைட்டாக அப்ளை பண்ணி கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். கேப் லேயருக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் இன்னைக்கு ஒயிட் த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வார்னிஷ் இருந்ததுன்னா மேலே ஒரு கோட்டிங் பாட்டில் ஃபுல்லாக கொடுத்துருங்க. அதுக்கும் சேம் நம்ம காஃபி மிக்ஸ் ஒரு கோட் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பாட்டில் ஆர்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு என்கிட்ட இருக்கிற பொருள் வச்சு ட்ரை பண்ணேன். எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.